ராகுல் காந்தி செய்ய நினைத்தது என்ன? ராகுல் காந்தி இப்படி பேசுறது புதுமை கிடையாது. இவர் இதே விதமாகத்தான் ஒவ்வொரு முறையுமே பேசி கொண்டிருக்கிறார். இப்போ எதிர்க்கட்சி தலைவருங்கிற முறையில் ரொம்ப தீவிரமாக, அதுவும் சிவபெருமானுடைய படத்தை எல்லாம் வைத்துக்கொண்டு அவர் பேசியிருக்கிறார். இல்லை, முரண்பாடு எங்கே வருது அப்படின்னா, இதற்கு முன்பு அவை நடவடிக்கைகளின் போது ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னபோது அப்படி சொல்லுகிறவர்களை மதசார்பின்மைக்கு எதிரானவராக சித்தரித்த ராகுல் காந்தி இப்போது சிவபெருமான் படத்தை வைத்துக்கொண்டே பேசுகிறார். ஒரு சாதாரண ஜெய் ஸ்ரீராம்ங்கிற கோஷத்தை முன் வச்சதுக்கே இவர்களுக்கு மதசார்பின்மை தெரியாது, இவர்கள் செக்குலரிசத்துக்கு எதிரானவர்கள்னு சொன்ன அறிவுலக மேதை ராகுல் காந்தி அவர்கள் இந்த முறை தன்னுடைய கையில் பரமசிவன் படத்தை வைத்துக்கொண்டு பேசினார். அவர் என்ன சொல்ல வருகிறார், அவர் என்ன செய்ய நினைக்கிறார்? இந்த விதமான ஸ்பீச்சுக்கு பின்னால இருக்கக்கூடிய அரசியல் தந்திரம் என்ன, அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.